லாரிகளுக்கு தகுதி சான்று பெற 40% கட்டணம் திடீரென உயர்த்தியதை ஒன்றிய அரசு திரும்பப் பெற திருத்துறைப்பூண்டி லாரி உரிமையாளர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் ஒன்றிய அரசு லாரிகளுக்கான தகுதி சான்று கட்டணம் 40% திடீரென உயர்த்தியதால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும். எனவே ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, லாரி உரிமையாளர்களை வஞ்சிக்காதே. வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து. திணிக்காதே, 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 திணிக்காதே.
இந்த போக்குவரத்து துறையில் மத்திய அரசு 3 மாத காலத்துக்கு முன்னாடி இந்த வயது வாரியாக பிரித்து கட்டணத்தை, அந்த தகுதிச் சான்று கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. அதே சமயம் டெல்டாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாடு முழுவதும் 20 வருஷம் 25 வருஷத்துக்கு மேற்பட்ட வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நாட்டில் முழுவதும் எல்லா சங்கத்திலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு கால அவகாசம் வேணும் எங்களுக்கு. சாதாரணமாக 2 வருஷம் கால அவகாசம் வேணும். இந்த எஃப்சிபிஸை பழைய நடைமுறைக்கு மத்திய அரசும் கொண்டாடணும். இதுதான் எங்களோட கோரிக்கைங்க, நியாயமான கோரிக்கைங்க இது. ஏன்னா இவ்வளோ பேர் வாழ்வாதாரம் பாக்கிது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி 550, திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை பகுதியில் 550 லாரி இருக்குங்க. அதனால தகுந்த முதலமைச்சர் இதுக்கு சிரத்தை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு நல்ல விதமாக வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும்னு நான் கூறிக்கிறேங்க.